வணக்கம் குட் ஈவினிங் ஜோஷ்வா மை போல் வி ஹாவ் லைக் டென் மினிட் ஒரு விஜுவல் இப்போ ப்ளே ஃபு யூ என்னென்னா ஒரு ட்ரெய்லர் இருக்குது அது இல்லாமல் நான் என்ன சொன்னேன் ஒரு இந்த படம் என்ன மாதிரி ஒரு படமாக இருக்கும் என்ன மாதிரி ஒரு ஆக்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு காமிக்கிற காமிக்கிறதுக்கு ஒரு படத்துலேருந்து இந்த ஒரு ஆக்ஷன் சீக்வென்ஸ் அப்படியே நம்ம ப்ளே பண்ணலாமா அப்படின்னு சொன்னப்போ ஐஷி சார் வாஸ் வெரி வில்லிங் டு டூ தேட் யூஸ்வலி வி டோன்ட் டூ திங்ஸ் லைக் தட் பட் ஒரு ஆக்ஷன் சீன் அப்படியே எடுத்து உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு பார்த்தேன் ஸோ தட கிவ் யூ அன் ஐடியா ஆஃப் வாட் கைண்ட் ஆஃப் ஆக்ஷன் வீ ஷார்ட் அன் திஸ் ஃபிலிம் இட்ஸ் இட்ஸ் அண்ட் அவுட் அண்ட் அவுட் எக்ஸ்ப்ளோசிவ் ஆக்ஷன் ஃபில்ம் இட்ஸ் டூ ஆர் ஃபில்ம் இன் லென்த் அண்ட் ஐம் வெரி ஹாப்பி தட் விவர் ஏபிள் டுப் சம் இன் கிரெடிபிள் ஆக்ஷன் சீக்வன்சஸ் அண்ட் தேங்க்ஸ் டு அருண் ஹூம் ஆம் இன்ட்ரடியூசிங் இன் திஸ் ஃபிலம் ஆஸ் அ ஹீரோ அண்ட் ஆம் வெரி ஹாப்பி டு டூ தட் அவங்க இன்ட்ரடக்ஷன் கொடுத்தாங்க லவ் அப்படின்ட்டுலாம் பட் இந்த படத்தில் லவ் கொஞ்சமாக இருக்கும் அதோடு சேர்த்து ஒரு எக்ஸ்க்ளோசிவான ஒரு ஆக்ஷன் ஃபில்மா ஒன்று ட்ரை பண்ணலாமா அப்படின்னு தோணுச்சு அண்ட் ஐ லைக் டு தேங்க் ஹரிஷி சார் பர் கிவிங் மி தி ஃப்ரீடம் டு டூ சம்திங் லைக் தேட் ஸோ பிஃபோர் கோயிங் ஆன் டு சே எனி திங் எல்ஸ் வீ ஹாவ் அ ட்ரெய்லர் இட்ஸ் கால்ட் அண்ட் ஆக்ஷன் ட்ரெயிலர் ஒரு ரித்மிக்காக ஒன்று ஒரு ட்ரெய்லர் ஒன்று கட் பண்ணியிருக்கோம் யூ வில் சி இட் மீன் இட் பிளேஸ் அவுட் யூர் ஒன் சாங் அண்ட் வருண்ஸ் ஜேர்னி இன் டு திஸ் ஃபில்ம் ஸோ வருணை பார்த்தப்போ ஃபர்ஸ்ட் ஒரு லவ் ஸ்டோரியோட தான் போகணும் அப்படின்னு தோணுச்சு அப்படிப்பட்ட அந்த மாதிரி இருந்து அங்கிருந்து மீடியா கேஸ்ட் அண்ட் க்ரூ வெல் எல்லாருக்குமே வணக்கம் ஜாஷ்வா ஜாஷ்வா ஒரு பயங்கரமான நான் உங்ககிட்ட எடுத்துட்டு வந்து சேர்க்கறதுக்கு மூணு மாசம் வெயிட் பண்ணேன் ஆறு மாசம் வெயிட் பண்ணேன் ஆறு ஒன்பது ஆச்சு ஒன்பது பன்னெண்டாச்சு பன்னெண்டு பதினஞ்சு ஆச்சு பதினஞ்சு பதினெட்டு ஆச்சு உங்க உங்ககிட்ட வந்திருக்கு ஏன்னா பதினஞ்சாவது நிமிஷம் ஜோஷ்வா படத்தில் நான் இந்த மாதிரி தான் மூச்சு வாங்கி ஓட ஆரம்பிப்பேன் படம் ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருப்பேன் ஸோ ஐ எம் வெரி ஹாப்பி டு சீ சீ வித் யூ ஜோஷ்வா தேட்டர்ஸில் மார்ச் ஃபர்ஸ்ட் வருது ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் நான் ஆக்சுவலி ஸோ இங்கே எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஏஜும் இல்லை அனுபவமும் இல்லை ஸோ நான் இந்த மேடையை நான் வெறும் தேங்க் பண்ணுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறேன் ஃபர்ஸ்ட் ஜோஷ்வா ஜேர்னியில் ஆக்சுவலி என்னென்னா நான் ஃபர்ஸ்ட் கௌதம் சார் தேங்க் யூ கௌதம் சார் ஃபார் இன்ட்ரடியூஸிங் மீ ஆஸ் ஜாஷ்வா ஏன்னா இந்த படத்தில் வந்து இட் வாஸ் அ பியூட்டிஃபுல்லி பிக் லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லலாம் இந்த படம் மூலிமா ரெண்டு விஷயம் கற்றுக்கிட்டேன் ஒன்று கௌதம் சரோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் தேங்க்யூ ஃபார் மோல்டிங் மீ ஆஸ் அன் ஆக்டர் சார் தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா கௌதம் சார் ஸ்டைல்ல சொல்லணும் நான் கேட்டது ஒரு ஒரு ஜாலியான ஒரு லவ் படம் ஆனால் அவர் கொடுத்தது சிறப்பே போட கொடுக்காம ஒரு ஒரு ஆக்ஷன் படம் ஸோ அந்த மாதிரி மாதிரிதான் ஸோ இட் வாஸ் ஒன் வாஸ் தேட் அண்ட் அதை ஒன் என்னன்னா இப்போ இவங்க சொன்ன மாதிரி என்ன பேக்ரவுண்டில் என்ன எது இருந்து வந்துச்சுனாலும் ஹார்ட் ஒர்க் இதுன்னு ஹார்ட் ஒர்க் மட்டும் இல்லைங்க ஹார்ட் ஒர்க் டைம் அண்ட் தென் ஹார்ட் ஒர்க் டைம் அண்ட் இது எல்லாமே சேர்ந்து அமையணும் அது அமைஞ்சால் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு இந்த ஜேர்னியில் நான் கற்றுக்கிட்ட விஷயம் ஸோ தேங்க் யூ சார் ஃபார் தேட் அண்ட் அண்ட் அதுக்கப்புறமா இந்த படத்தில் வந்து யானிக் பென் சிவகார்த்திகேயன் படத்தில் மாவீரன் படத்தில் பண்ணியிருக்காங்க ஜவான் ஷாருக் கான் சார் படத்தில் பண்ணியிருக்காங்க அண்ட் அந்த வரிசையில் ஜாஷ்வா அவ படம் அவங்க தான் பண்ணாங்க அதில் நான் ஒர்க் பண்ணதில் வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அண்ட் அவர் என்னென்னா இந்த படத்துக்கு ஜோஷ்வாக்கு நான் பாரிஸ் போயிட்டு அந்த ஸ்டன்ட் வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்க அதுக்காக போயிட்டு நான் கற்றுக்கிட்டு வரும்போது எனக்கு இந்த படத்துக்கு கற்றுக்கிட்டு அந்த ஸ்டண்ட் எம்எம்ஏ பார்க்க ஒரு எல்லாமே இந்த படத்துக்கு மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு வரப்போகிற ஃப்யூச்சர் படத்துக்கு எல்லாத்துக்குமே இட்ஸ் கோன் பி வெரி யூஸ்ஃபுல் ஸோ ஐ ஆம் கிளாட் யூ யானைக் ஃபர் தேட் ஐ லவ் யூ லாட் அண்ட் மியூசிக் பாட்டு வந்து கார்த்திக் ப்ரோ சூப்பராக பாட்டு கொடுத்துருக்காரு எனக்கு பிடிச்ச பாட்டு வந்து தப்பாசன் நேரம் ஸோ அண்ட் பிஜிஎம்க்கும் சூப்பராக ஸ்கோர் பண்ணியிருக்காரு நீங்கள் தேட்டரில் பார்க்க போகிறீங்க அண்ட் கதிர் சார் தேங்க் யூ ஸோ மச் சார் ஃபார் ஷோவிங் மீ பியூட்டிஃபுல்லி ஆன் ஸ்க்ரீன் அண்ட் எடிட்டர் அண்ணா ஃபார் யோர் கட்ஸ் தேங்க் யூ அண்ணா அண்ட் கபிலா ஃபார் த போஸ்டர் டிசைன் எனக்காக நான் இதுன்னு பேசினேன் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஸோ தேங்க் யூ கபிலா அண்ட் அண்ட் கூட ஒர்க் பண்ண நடித்த ஆக்டர்ஸ் வந்து டிடி ஸோ டிடிக்கா யூ ஸோ மச் ஃபார் பீங் வெரி சப்போர்ட்டிவ் ஆன் ஸ்க்ரீன் ஆஃப் ஸ்க்ரீனும் ஸோ யூ அண்ட் அவங்களோட என்னென்னா ஜாலியாக ஒரு ஜாலியாக அவங்களோட சீரியஸாக நடித்தேன் பேசிக்லி ஏன்னா படம் ஃபுல்லாக ஒரு மாதிரி அந்த ஜோனில் தான் இருக்கும் ஸோ ஜாலியாக அவங்களோட சீரியஸாக நடித்தேன் அண்ட் கிருஷ்ணா ப்ரோ நடிச்சிருக்காரு அண்ட் அவரோட ஜாலியாக நான் சீரியஸாக சண்டை போட்டோம் ஸோ அந்த மாதிரி கிருஷ்ணா அண்ட் தென் அத ஆர்டிஸ்ட் ராகி பண்ணியிருந்தாங்க தேங்க்யூ அண்ட் மன்சூர் அலிகான் சார் அதுக்கப்புறமா கிட்டி கிட்டி சார் அண்ட் விசித்ரா மேம் எல்லாருமே பண்ணியிருக்காங்க ஸோ தேங்க்யூ அண்ட் லாஸ்ட் பட் நாட் த லீஸ்ட் ஐ வுட் கைவிடாமல் என்னை பிடிச்சி என்னை கூப்பிட்டு வர ப்ரொடியூசர் சார் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் யூ அண்ட் ஜோஷ்வா மக்களோட பார்க்குறதுக்கு நான் மறணை வெயிட்டிங்க யூ ஸோ மச் எல்லாம் தேட்டரில் வந்து பாருங்க மார்ச் பட் யா ஸ்ட்ரெய்டவே ஐஸ்ரீ சார் யூ ஸோ மச் இந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்டலான ஃபிலிம் தான் ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் ஏதோ எக்ஸ்பெரிமெண்டல் ஜோன்ல தான் இருக்கும் சார் அப்படின்னு சொன்னப்போ யூவர் ஓ ஹோல் ஹார்ட்லி ரெடி அதுக்கப்புறம் நீங்கள் அவுதோ ஐ உட் லவ் ஃபோர் யூ ட்ரோட் இன்டர்ஃபியர் நீங்கள் இன்டர்ஃபியரே பண்ணல யுவர் கோஹெட் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட் காப்பி தான் நீங்கள் பார்த்தீங்க ஐ லைக் டு தேங்க் யூ ஃபார் கிவிங் மீ அன் ஆப்பர்ச்சுனிட்டி டு டு டூ அ ஃபிலிம் த வே ஐ வாண்டட் டு மேக் இட் அது ரொம்ப முக்கியம் ஏன்னா சம்டைம்ஸ் வி டோண்ட் கெட் டு மேக் த ஃபிலிம் த வே வீ வாண்ட் டு மேக் இட் இதில் வந்து ஹி கேவாஸ் கம்ப்ளீட் ஃப்ரீடம் என்ன வேணாலும் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு ஐ ஐ லாஸ் ஃபர் அ கப்பல் ஆஃப் திங்ஸ் எனக்கு யானைக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன் இ ஆர்கனைஸ்ட் அண்ட் வி புட் டுகெதர் த ஃபில் அவங்க சொன்னாங்க ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி அப்படின்னு ஐ எக்ரி பட் தட்ஸ் ஆல்சோ நாட் ட்ரூ பிகாஸ் அது அவ்வளோ ஈஸி இல்லை அந்த பொசிஷனே ஈஸி இல்லை ஆக்சுவலாக நானும் ஃபர்ஸ்ட் வரும்னு பார்க்கும்போது அப்படி தான் தோணிச்சு பட் ஐஎம் நாட் அ நெகட்டிவ் திங்கிங் பர்சன் ஸோ அந்த தாட் ஒரு ஒன் செகண்ட்லேயே எனக்கு போயிடுச்சு அண்ட் தென் ஆஃப்டர் இன்டராக்டிங் வித் ஐ காட் நோ தட் இஸ் சாலிட் ஹார்ட் ஒர்க்கிங் கிட் அண்ட் இஸ் அ கிட் ஆக்சுவலி வருணனை வந்து ஒரு ஒரு மெச்சூரான ஒரு அடல்ட்டை அதனால் பார்க்கவே முடியல ஐம் சேயிங் திஸ் வித் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு பத்து பதிஞ்சு படத்தில் நடித்ததுனால் நான் சொல்கிறேன் இட்ஸ் வெரி வெரி டிஃபிகல்ட் ஸ்டாண்டர் ஆஃப் ஃபர் கேமரா இவன் நான் ஒரு பெரிய நடிகை அப்படின்னு நான் சொல்லலை பட் ஜஸ்ட் அந்த சின்ன எக்ஸ்பீரியன்ஸ்லேயே சொல்கிறேன் கேமரா முன்னாடி வந்து நின்று ஒரு நூறு பேருக்கு முன்னாடி இன்னிபிஷன்ஸே இல்லாமல் நடிக்கிறதுன்றது வந்து ஒரு ஈஸியான விஷயமே கிடையாது ஸோ லாட் ரெஸ்பெக்ட் ஃபார் ஆக்டர்ஸ் அதில் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ப்ளோசிவான ஒரு ஆக்ஷன் ஃபிலிமில் பாடி டபுள்னால் யூஸ் பண்ணாமல் ஸ்டன்ஸ் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு டெலிவர் பண்ணார் வருண் அண்ட் ஐ லைக் டு தேங்க்யூ ஃபார் தட் ஹீ வீட் வீ ஒர்க் டுகெதர் ஆன் திஸ் ஃபிலிம் லைக் அது இன்ஷியலி என்னுடைய நான் மைன்யூட்டாக வந்து கண்ட்ரோல் பண்ணுறதே இல்லை ஆக்டர்ஸ் ஸோ ஐ திங்க் ஹி வாஸ் எக்ஸ்பெக்டிங் தட் ஹி வாஸ் எக்ஸ்பெக்ட் மீ டு கண்ட்ரோல் ஹிம் மைன்யூட்டாக இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தார் பட் நான் சொல்லுவேன் இல்லை அஜஸ்ட் கேவ் த சீன் அண்ட் ஐ வெயிட் டு சி வாட் ஹீ பிரிங்ஸ் டு த டேபிள் ஸோ ஒரு டூ த்ரீ டேஸ் ஆச்சு எங்களுக்கு வந்து அது செட் ஆகிறதுக்கு பட் தென் ஃபைனலி வீ ஃபவுண்ட் தட் ஸ்பேஸ் அண்ட் தென் ஃப்ரம் தன் ஆன் தேர் வாஸ் நோ லுக்கிங் பேக் தேங்க் யூ வரும் ஃபார் ஆல் த ஹார்ட் ஒர்க் அண்ட் ஐ ரொல் யூ ரெஸ்பெக்ட் தட் நை நோ ஹவ் டிஃபிகல்ட் இட் இஸ் இட்ஸ் நாட் ஈஸி டு புல் ஆஃப் வாட் யூ டிட் ஆன் ஸ்க்ரீன் அண்ட் ஸோ ஈஸிலி ஐ திங்க் அட் சம் பாயிண்ட் பாதி படம் வந்து செருப்பே இல்லாமல் ஷூ இல்லாமல் பேர் ஃபீட்டாக நடித்த ஆக்ஷன் சீக்வன்சஸ் நிறைய படத்தில் ஸோ சாரி இஃப் வி புட்ரூ புட் யூ த்ரூ யுரோ ஆல் தட் பட் தென் யூ டிட் இட் வித் ஸ்மைல் ஆன் யூர் ஃபேஸ் Huh? anything for joshua thank you uh, the same note i'd like to thank uh, krishna uh, krishna is a hero himself and uh, in the padatlora interesting anurivishwar Krishna, do it for me in ketapo i'll do it for you sir rabin soli krishna came on board i'd like to thank krishna seeing both of them on screen together gave me a lot of ideas actually uh, i also wanted to take the story forward also in case you know everybody likes the film so this film could be a series of films rahi um, um, you know uh, thank you ட் ஃபார் திஸ் ரோல் அண்ட் ஐ லைக் டூ தேங்க் ராஹி அண்ட் ஆல்சோ வெரி இம்பார்ட்டன்லி கிட்டி சார் ஐம் அ பிக் ஃபேன் ஆஃப் கிட்டி சார் அவர் பின்னயத்தாண்டி வருவாயில் எனக்கு சிம்புவோட அப்பா பண்ணியிருந்தாரு ஸோ இந்த படத்துலேயும் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு கேட்டப்போ மிடில் ஹி வாஸ் டூயிங் ஹி கேம் அண்ட் ஒரு ஒரு ஸ்பெஷலான ஒரு ஒரு ரோல் ஒன்று பண்ணியிருக்காரு இதில் ஐ லைக் டூ தேங்க் யூ அண்ட் எவ்ரிபடி எல்ஸ் யூனோ ஹூ வாஸ் பாட் ஆஃப் திஸ் டிடி அஃப்கோர்ஸ் அகைன் துருவ நட்சத்திரம் கூட பண்ணாங்க அதே ரோல் தான் டிடி அதோடைய எக்ஸ்டென்ஷன் தான் மேபி அந்த கேரக்டராக கூட இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் அவங்கள்ட்ட அவங்களும் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எனக்கு இது வந்து பண்ணி கொடுத்தாங்க ஒரு கனெக்ட் இருக்குது ஆக்சுவலாக அந்த படம் வரும்போது மேபி தெரியும் டிடியோட கேரக்டர் கதிர் சார் தேங்க்யூ ஸோ மச் கதிர் வந்து இந்த படத்தில் ரொம்ப எக்ஸ்ட்ரானியாக ஒர்க் பண்ணியிருக்காரு இட்ஸ் அன் ஆக்ஷன் ஃபிலிம் இஸ் நாட் ஈஸி டு ஷூட் நிறைய மூமெண்ட்டில் இருக்கும் படம் கதிர் இப்போ ரஜினி சரோட படம் ஷூட் பண்ணிகிட்டு இருக்காரு லைக் டு தேங்க் கதிர் அண்ட் கார்த்திக் இஸ் எ ஃப் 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 ஃப்ரீக்வெண்ட் கொலாபிரேட்டி ஆன் மை இண்டிபென்டென்ட் மியூசிக் இந்த படத்தில் கார்த்திக் படம் நல்லாயிருக்கும்னு தோணிச்சு ஸோ வீ ப்ராட் கார்த்திக் ஆன் போர்டு அண்ட் வி காட் சம் ஸ்பெஷல் சாங்ஸ் ஒரு ரெண்டு பாட்டு வந்து படம் பார்த்துட்டு அவர் வந்து ஸ்கோர் பண்ணார் அண்ட் ஐ வாஸ் ஹேப்பி டு ஒர்க் வித் விக்னேஷ் சிவன் ஆன் ஒன் சாங் மதன் கார்கி அண்ட் விவேக் ஆன அன் அதர் சாங் அண்ட் கானா குணா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் அந்த பாட்டு ஒரு பாட்டு பாடிருக்காரு தட்ஸ் ஆல்சோ கம் அவுட் ரிலி வெல் அண்ட் மென் யூ சி த ஃபிலிம் யுல் நோ இட் இட்ஸ் இஸ் அ ஸ்பெஷல் ஃபிலம் ஃபர் மீ ஏன்னா இது வந்து ஒரு ஒரு நியூ கமரோட நான் ஒர்க் பண்ண ஒரு படமாக தான் நான் பார்த்தேன் அண்ட் ஐ வாஸ் ஏபிள் டு டூ வாட் ஐ வாண்ட் அண்ட் லைக் ஐ சை லைக் டு தேங்க் ப்ரொடியூசர் அகெயின் ஃபார் கிவிங் மி தி ஆப்பர்ச்சுனிட்டி ஐ ஐம் லுக்கிங் ஃபார் சிங்க்ஸ் ஃபிலிம் தியேட்டர்ஸ் அத் ஆல் ஆஃப் யூ தேங்க்யூ அனைவருக்கும் வணக்கம் இந்த மாதத்திலே ரெண்டாவது தடவை உங்களை சந்திக்கிறேன் போன மாதம் சிங்கப்பூர் சலூன் ப்ரெஸ் மீட்டு இதே இடத்துல அந்த படமாக நல்லா போய் பேல்ஸ் ஃபிலிம்க்கு ஒரு ப்ராஃபிட்ட சின்ன ப்ராஃபிட்டை கொடுத்துருக்கு வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் லிமிடெடுக்கு ஸோ மார்ச் ஃபஸ்ட்டு ஜோஷ்வா இமைப்புகள் காக்க ரிலீஸ் ஆகுது அதுவும் வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னலுக்கு ஒரு ப்ராஃபிட்டை கொடுக்கணுன்னு நினைக்கிறேன் கொடுக்குமா சார் தேங்க்யூ ஹோப்ஃபுல்லி அப்படின்னு சொல்லிட்டாரு நீங்கள் இப்போது இந்த ட்ரெய்லரை பார்த்தீங்க சாங் பார்த்தீங்க ஃபைட் பார்த்தீங்க அதாவது ஒரு கௌதம் சார் சொன்ன மாதிரி ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் படம் அப்படின்னு தான் என்கிட்ட சொன்னார் ஓகே சார் ப்ளீஸ் கோ ஹெட் அப்படின்னு சொன்னேன் நான் பொதுவாக எந்த படத்துலேயும் ஷூட்டிங்லேயோ கதையிலையோ எதுலேயுமே தலையிட மாட்டேன் ஃபஸ்ட்டு ஸ்டோரி கேட்டு அது பிடிச்ச உடனே கோ ஹெட் தான் பூஜைக்கு போவேன் அதுக்கப்புறமா ப்ரெஸ் மீட்டுக்கு வருவேன் அவ்வளோதான் என் வேலை ஒரே ஒரு நாள் கூட ஷூட்டிங் போனதில்லை பட் ஜோஷ்வாக மட்டும் ஒரு ரோடில் போகும்போது இன்னத்துக்கிட்டால் வண்டியெல்லாம் நிறுத்துறாங்கன்னு பார்த்தாக்கா நம்ம படம் ஷூட்டிங்கே நடந்துகிட்டு இருக்கு சரி போக இருந்தால் நல்லா இருக்காதுன்னு இறங்கி நான் ஃபஸ்ட்டு ஒரு ஷூட்டிங்குன்னு பார்த்தேன் ஒரு இருபத்தஞ்சி படத்தில் எடுத்ததில் இந்த ஜோஷ்ரா படம் ஷூட்டிங் தான் அது கூட ஒரு டென் மினிட்ஸ் போய் இவரை பார்த்துட்டு பேசிட்டு வந்தேன் டேரக்டரை பார்த்துட்டு அப்போ கூட படத்தை பற்றி பேசலை வேறு விஷயத்தை பற்றி தான் பேசிட்டு வந்தோம் ஸோ இந்த ஃபஸ்ட்டு என்கிட்ட இந்த கதையை சொல்லும்போது என்னுடைய சிஸ்டர் மகாலட்சுமி சன்னு தான் வருண் ஸோ வருண் வந்து நான் எடுக்கிற படத்துலலாம் ஒரு கேமியோ மாதிரி பண்ணிட்டுருப்பாப்பில் ஃபுல் ஃப்ரெஜ்டாக ஒரு சின்ன படம் பப்பின்னு ஒரு படம் எடுத்தோம் அந்த படம் ரொம்ப டீசெண்டாக பண்ணிச்சு அது ஒரு காமெடி படம் யோகி பாபுவோட வருண் ஆக்ட் பண்ணியிருந்தாப்புல பட் கௌதம் ஆனந்த் சாரோட ஒரு படம் பண்ணும்போது அது வந்து ஒரு லவ் படமாக இருந்தால் நல்லாயிருக்கும் ஏன்னா ஜிவிஎம் சார் வந்து லவ்வுக்கு ரொம்ப ஃபேமஸ்ஸானவர் ஸோ அவர் படங்கள்லாம் லவ் இல்லாமல் இருக்காது அவர் படத்தை நான் லவ் பண்ணுறவன் அதனால் சரி இன்னும் ஒரு லவ் ஸ்டோரி எடுப்போம் வருணை கூட்டிகிட்டு போய் அவர்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டு காமிச்சோடனே ஓகே சாக்லேட் பாய் மாதிரி இருக்கான் நல்ல ஒரு சூப்பர் லவ் ஸ்டோரி பண்ணிடலாம் அப்படின்னாரு அதில் ஆரம்பித்து அப்படியே ட்ராவல் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஒரு ஏன் ஒரு ஆக்ஷன் பண்ணலாமே சார் அப்படின்னாரு சார் நான் வருணை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன் நீங்கள் வேணாலும் பண்ணுங்க அவன் நல்லா வரணும் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டேன் அதே மாதிரி அவனை நல்லா ட்ரெயின் பண்ணி இன்றைக்கி இந்தளவுக்கு நிறுத்தியிருக்காரு தேங்க்யூ வெரி மச் சார் அட் தி சென்டர் ஹாவ் டு தேங்க்யூ ஸோ வருண் வந்து ராஜா வீட்டை கண்ணுக்குட்டி அப்படி இப்படிலாம் சொன்னாங்க அதெல்லாம் கிடையாது அவனை மாதிரி ஒரு கஷ்டப்பட்டு சினிமா நடிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி இல்லை அப்படின்னு டைரக்டர் சார் சொன்னார் அதே மாதிரி ஒரு சினிமா நடிக்கிறதுக்கு என்னெல்லாம் தகுதி வேணுமோ அந்த தகுதியை எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த படத்துலையே ஹீரோவாக ஆக்ட் பண்ணுறதுக்கு இது பண்ணும் அது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ரொடியூசருடைய சிஸ்டர் சன்னோ அந்த மாதிரிலாம் எதுவுமே நானும் போக மாட்டேன் அவங்களும் அந்த மாதிரி நினைக்க மாட்டாங்க ஒரு ஆர்டிஸ்ட் எப்படி ஆக்ட் பண்ணணுமோ அந்த மாதிரி ஆக்ட் பண்ணி இந்த படம் நான் பார்த்தேன் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபிலிம் கௌதம் சார் சொன்ன மாதிரி ஒரு எக்ஸ்பிரிமெண்டல் ஃபிலிம் நிச்சயமாக இதை யங்ஸ்டர்ஸ்கெலாம் இது ரொம்ப பிடிக்கும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் ரொம்ப இதை பார்ப்பாங்க இது ஒரு யங்ஸ்டர்ஸ் பார்க்க வேண்டிய இப்போ பார்த்திங்க ஒரே ஒரு ஸ்டண்ட்டு பார்த்திங்க இந்த மாதிரி படத்தில் பத்து ஸ்டண்ட் இருக்குது படம் ஃபுல்லாக ஸ்டண்ட்டு தான் ஒரு இங்கிலீஷ் படம் பார்க்குற மாதிரி இருக்கும் அந்த மாதிரி தான் எடுத்திருக்காங்க அவர் கேமராமேன் கதிர் சாரும் கார்த்திக் மியூசிக்கும் கூட ஆக்ட் பண்ண ஹீரோயின் ராகி ஆகட்டும் எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க பர்டிகுலராக இந்த வில்லனாக பண்ணியிருக்க கிருஷ்ணா வந்து நிறைய ஹீரோவாக பண்ணியிருக்காரு பட் கௌதம் சார் கேட்டுக்கிட்டதுனால அவர் இந்த படத்தில் வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டர் பண்ணியிருக்காப்புல ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க நடித்தவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க நிச்சயமாக இந்த படம் ஒரு நல்ல படமாக இருக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்றது எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது ஸோ மார்ச் ஃபஸ்ட்டு எல்லோரும் தேட்டரில் பார்க்க போகிறீங்க பார்க்க போகிறாங்க நிச்சயமாக நல்லா வரும்னு எதிர்பார்க்குறேன் தேங்க்யூ